ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் குருரெட்டியூருக்கும் பக்கத்துலேங்க ஒரு ரெண்டு ஏக்கராங்க இந்த வெங்காய காடுங்க. ரெண்டு ஏக்கரை சதுரத்துக்கு சதுரமான பூமிங்க. எக்காட்டையும் ஏச கோசம் இல்லைங்க. இந்த வெங்காய காடு தாங்க. பதினாறு அடி மண் தடத்தில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க இந்த பூமி. ஒரு போர் ஒன்று வருதுன்னு பாருங்களேன். போர் வருது, ஆனால் நம்மளுக்கு சர்வீஸ் கிடையாதுங்க. பதினாறு அடி மண் தடத்துலைங்க ரெண்டு ஏக்கராங்க. ஏக்கரா விலை பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஏதோ உடன்கரையம்னா கொஞ்சம் குறைச்சி பேசலாம். வாங்க நேரில் தொடர்பு கொள்ளலாம். இந்த பூமி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பூமி வந்து மண்ணை வந்து நம்ம குறை சொல்ல முடியாதுங்க. மண் அருமையான மண்ணுங்க. ஈரங்காயம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு. ஈரங்காயம் அருமையாக வந்திருக்குதுங்க. ஆனால் வந்து இது வந்து எந்த வெள்ளாமை வச்சாலும் நல்லா வரும்னு பாருங்களேன். பூமி நல்லா இருக்குதுங்க. அப்படி சதுரத்துக்கு சதுரமான பூமி தாங்க. நம்மளுக்கு தடை வந்து ஈசானிலேயே வந்து கொடுத்துருவாங்கன்னு பாருங்களேன். பதினாறு அடி மண் த பஞ்சாயத்து தடம் வந்துங்க. அந்த நம்ம காட்டுலேயே வந்து எதோட வருதுங்களே ரெண்டு ஏக்கரா, அதோட அளந்து நம்மளுக்கு பதினாறு அடியோ இருபது அடி கேட்டு நம்ம வாங்கிக்கலாங்க. தடம் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. பதினாறு அடி மண் தடங்க, பஞ்சாயத்து மண் தடங்க. அதிலிருந்து நம்ம காட்டுக்கு ஒரு ஐம்பது அடி வரணுங்க. அந்த அவங்க காட்டுலேயே போட்டு கொடுத்துட்றாங்கன்னு பாருங்களேன் தடம். இந்த பூமி நல்லா இருக்குதுங்க. ஆனால் போரு வருங்க, ஆனால் சர்வீஸ் தான் இல்லைங்க. நம்ம வேணும்னா சர்வீஸ் வாங்கிக்கலாங்க. ஏக்கரா வெ விலை பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் தான் சொல்கிறாருங்க. ரொம்ப குறைஞ்ச விலையில தான் சொல்கிறாருங்க. வாங்க இந்த பூமி நேரில் பேசலாம், எதை குறைச்சி பேசலாம், வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் ஒன்று வாங்கிக்கிட்டோம்னாங்க, நம்ம சொட்டு நீர்லாம் வந்து நம்ம போடணுங்கிறது இல்லைங்க. அவங்களே போட்டு வச்சுருக்குறாங்கன்னு பாருங்களேன். சொட்டு நீர் போட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம இப்போ ஒரு போர் இருக்குதுங்க. நாம் வந்து சர்வீஸ் ஒன்று மட்டும் வாங்கினோம்னா போதுங்க. வந்து அந்த சொட்டு நீர்லேயே நம்ம இணைச்சிக்கலாங்க. பூமி அருமையான பூமிங்க. செம்மண் பூமிங்கன்னு பாருங்களேன். மண் பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. நல்லா இருக்குதுங்க. பூமி ஹை கிளாஸான பூமிங்க. அப்படியே சதுரத்துக்கு சதுரமான பூமிங்க. ரெண்டு ஏக்கரா. அந்த தக்காளி காடும் சேர்ந்து வருங்க. தக்காளி காடு எதோட ரெண்டு ஏக்கரா வருதுங்களா அந்த சோளக்காட்டிலிருந்துங்க தக்காளி காடு, இந்த ஈரங்காய் காடு எதோட வருதோ அந்த ரெண்டு நெட்டில் ரெண்டு ஏக்கரா எதோட வருதுங்களா அதோட தந்துடுவோம் அப்படின்னு பாருங்களேன். இந்த பூமி பிடிச்சிருந்தா கூப்பிடுங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் நம்பரை வந்து கீழே கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.